வணக்கம். மகாளய பட்சத்துல முன்னோர்களை எப்படி வழிபடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த காணொலியை முழுசா பாருங்க. 8ஆம் தேதி அன்னியிலிருந்து மகாளய பட்சமானது தொடங்குது. அன்னைக்கு தொடங்கி 22ஆம் தேதி வரைக்கும், அதாவது மொத்தம் 16 நாட்கள் மகாளய பட்சமானது இருக்கு. நீங்க யோசித்தீங்கன்னா மகாளய பட்சம் 15 நாள் தானே, என்ன 16 நாள் சொல்றான் அப்படின்னு கேட்டான்னா, ஆமா, மகாளய பட்சத்துக்கு ஒரு விதத்துல 16 நாட்கள் கொண்டாடணும் அப்படிங்கிற விதியும் இருக்கு. சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, மகாளய பட்சத்துல இருக்கக்கூடிய அத்தனை நாட்களும் தர்ப்பணம் செய்வாங்க. அப்படி தர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள் 15 நாட்களோட நிறுத்தாம அந்த அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய பிரதமையிலையும் சேர்த்து தர்ப்பணம் செய்து பூர்த்தி செய்யணும், முடிக்கணும் அப்படின்னு நம்ம பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அமாவாசையினுடைய தேவதை தான், அமாவாசைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய தேவதை தான் பிரதமைக்கும் அதிதேவதையாக இருக்கிறதுனாலையும் முன்னோர்கள் பிரதமையிலையும் நமக்கு அருள் செய்வார்கள். அதாவது மகாளய பட்சத்துல ஆரம்பிச்சு அமாவாசை முடிந்து பிரதமையிலையும் நமக்கு அவர்களினுடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிறதுனாலையும் மகாளய பட்சத்துல 16 நாட்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யணும் அப்படின்னு பெரியவர்கள் சொல்லுவாங்க. அப்படி 16 நாளும் தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் அவர்களினுடைய அம்மா அப்பா தவறின அந்த திதியில அந்த அம்மா அப்பாவை நினைத்து தர்ப்பணமோ, அவர்களுக்காக ஒரு படையலோ, இல்ல அவர்களால முடிந்த ஒரு தானத்தையோ செய்யும் பொழுது முன்னோர்களுக்கு நல்ல சந்தோஷம் ஏற்படும். இறந்தவர்களுக்கு நாம செய்யக்கூடிய உதவி என்ன அப்படின்னா, அவர்களினுடைய பெயர்னால நாம செய்யக்கூடிய தானம் தான். அந்த தானத்தினுடைய பலனாலதான் முன்னோர்களுக்கு அவர்களினுடைய உலகத்துல அவர்களுக்கு வெளிச்சமும் நீரும் உணவும் கிடைக்கும். அதனால இந்த மகாளய பட்சத்துல அவர்களுடைய முன்னோர்கள் இறந்த அந்த திதியோ இறந்த அந்த நாளோ வரும் பொழுது அவர்களுக்கு அவர்களினுடைய பெயர்னால உணவோ நீரோ உடையோ தானம் செய்வது அதீத பலன்களை கொடுக்கும். அதே போல இந்த மகாளய பட்சம் முழுக்க சில ஆச்சாரமாக இருக்கக்கூடியவர்கள் 2 வேளை மட்டுமே சாப்பிட்டு உணவுல தாமசீகமாக இருக்கக்கூடிய உணவு பதார்த்தங்கள் எதுவும் சேர்க்காம சாத்வீகமான பதார்த்தங்களை மட்டுமே சாப்பிடக்கூடிய வழக்கமும் இருக்கு. அதே போல நம்ம உணவு பொருட்கள்ல நம்ம எள்ளை சேர்த்து அந்த எள்ளு கலந்த சாதத்தை காக்கைக்கு நம்ம படைக்கும் பொழுது முன்னோர்களுக்கு திருப்தி ஏற்படுது, பலவிதமான பாவங்களும் தொலையுது அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்கு. ஆக மொத்தத்துல இந்த மகாளய பட்சத்து 16 நாட்களும் நம்மளால முடிந்த அளவுக்கு ஒரு வழிபாடை நம்ம முன்னோர்களுக்கு செய்து அவர்கள் நற்கதி அடைந்து அவர்கள் மூலமாக நாமும் நற்கதி அடைய நம்மளால முடிஞ்சதை செய்வோம்.